Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி வந்துங்க சென்னை வடகறி ஸ்பெஷல் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. கடலப்பருப்பு வந்துங்க நான் ஒரு 1/4 கிலோ வாங்கி ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சுத்தமாக 3 தடவை கழுவி தண்ணி வந்துங்க ஒரு சொம்பு ஊற்றிக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் ஊற்றுனீங்கன்னா கூட போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், 3 வரமிளகா போட்டுக்குங்க. போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. நான் 4-5 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்துங்க ஒரு 4 தக்காளி சின்ன தக்காளியே எடுத்துக்கோங்க. அதையும் கட் பண்ணி வச்சாச்சுங்க. கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, கிராம்பு, நட்சத்திரம், ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி எடுத்துக்கலாங்க. வாணலி எடுத்து அடுப்பான் பண்ணி வாணலி வச்சுட்டு வாணலி சூடானோன்னே 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானோன்னே நம்ம வந்து பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு இந்த சைஸ்க்கு மட்டும் போடுங்க. நட்சத்திரம் 1, நட்சத்திரம் 2ஆக பிஞ்சு போச்சுங்க, அதையும் போட்டுக்கலாங்க. அப்புறம் சோம்பு ஒரு டீஸ்பூன், 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டு நல்லா வணங்கட்டுங்க. அதோட கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்துங்க 3 வெங்காயம், பெரிய வெங்காயமே சின்ன 3 தான் இருந்ததுங்க. அதை வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சிறுசாக இருக்கிறதா பார்த்து கட் பண்ணுங்கள். 3 பல் பூண்டு போடுறது உங்கள் ஆப்ஷன் தான். இது கடலப்பருப்பு வந்து உங்களுக்கு வாய்வு தானே, அதனால நான் வந்து பூண்டு போட்டிருக்கிறேங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கினோன்னு 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. இந்த வடகரியினால் நம்மளுக்கு பயன் என்னென்னு பார்க்கும்போது ஊட்டச்சத்து மதிப்பு மற்றும் பல வகையான உணவுகளுடன் துணை உணவாக பயன்படுத்தக்கூடிய திறன் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளலாம். வடகரி கடலப்பருப்பிலிருந்து தயாரிக்கப்படுவதால் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் சத்துக்களை கொண்டுள்ளது. தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. 4-5 தக்காளி வந்துங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. புரோட்டீன் மற்றும் ஃபைபர் சத்துக்களை கொண்டுள்ளது. இது உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது மற்றும் செரிமானத்துக்கு உதவுகிறது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி போன்ற பல்வேறு உணவுகளுக்கு ஒரு சுவையான துணை உணவாக இது கருதப்படுகிறங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. தக்காளி பாதி வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கல் தேவையான அளவு நான் 1 டீஸ்பூன் கல் போட்டுக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தக்காளி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிங்க. நல்லா கிளறி விட்டுறலாங்க. ஒரு டம்ளர் மட்டும் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலப்பருப்பு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சதை எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் வரமிளகா 3, சோம்பு எல்லாம் போட்டிருக்குறேங்க. அதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சியில் போட்டு ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்கக்கூடாதுங்க. ஒரு மாதிரி பருவருன்னு இருக்கிற மாதிரி தான் அரைக்கணுங்க. உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்துங்க இந்த வடகறி நம்மளுக்கு கொடுக்குதுங்க. ஃபைபர் சத்துக்கள் இருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்துகிறதுங்க. மூடி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே தக்காளியை இந்த மாதிரி தலை பொலன்னு வந்துங்க கொதிச்சு வரணுங்க. பச்சை வாடையெல்லாம் போகணுங்க. இதில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வெங்காயம் தாளிக்கும் போதே கூட போட்டுக்கலாம். நான் போட மறந்துட்டேன், இப்போ சேர்த்துறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் விழுது சேர்த்திக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாம். மூடி வச்சிடலாங்க. நாம் இந்த கடலப்பருப்பை வந்துங்க அரைச்சிட்டு வந்து தட்டில் மாற்றிக்கலாங்க. இதை இந்த மாதிரி தான், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். நெகு நெகுன்னு அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மட்டும் அரைங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு வேறு வாணலி வச்சு ஆயில் 2 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானுன்னே நம்ம இந்த அரைச்சிட்டு வந்த கடலப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி இது தனியாக நம்ம வணக்கணுங்க. இது வேறு வாணலியில் நான் வணக்கிறேங்க. இதோட சால்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கலாங்க. லைட்டாக இப்போ கடலப்பருப்பு அளவாக போட்டுக்கலாம். ஏன்னா குழம்புலையே நாம் தனியாக போட்டோம். இது கடலப்பருப்பு அளவாக போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அப்படியே வணக்கிட்டே இருக்கணுங்க. சிம்மில் வணக்கிட்டே இருக்கணுங்க. தக்காளி வணக்கினதை எடுத்து அந்த வாணலி இதில் வச்சுட்டு கடலப்பருப்பை நல்லா வணக்கின பிறகு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கடலப்பருப்பு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நல்லா வணக்கிங்க. வணக்கின பிறகு இதில் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கொதி வரட்டுங்க.
நல்லா இப்படி பெரட்டி விட்டுட்டே இருக்கலாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதி வரணுங்க. அப்போ தான் பச்சை வாடையெல்லாம் போகும். தலை புலான்னு கொதிக்கணுங்க. கோபிச்செட்டிப்பாளையத்துலையெல்லாம் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. சென்னையிலைங்க எங்கள் நங்கையா பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து இது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை தட்டிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye friends.